Hi, welcome to one and only vlogs. இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்க ஈஷா யோகா சென்டர்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாடி
ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இங்கே ஈஷா யோகாவில் சிவன் வந்து மெடிடேஷன் பண்ணுற மாதிரி, இது பேசிக்காகவே இவங்க வந்து யோகா அந்த மாதிரி சம்மந்தமான இதுதான் இங்கே பண்ணுறாங்க. ஒன் டுவெல் ஃபீட்டுக்கு சிவன் இருக்காங்க. நிறைய பேர் ஃபாரினர்ஸும் இங்கே ஸ்டே பண்ணி இந்த மெடிடேஷனில் இது பண்ணிக்கிறாங்க. வெளியே இருந்து நிறைய பேர் வராங்க.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டதின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது புருவதேது போரிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள், அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே, அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலத்தில் ஆடுவே. ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம்.
அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு வண்டி. மாட்டு வண்டி வந்து இந்த சிவன் சிலையிலேருந்து அந்த சென்டருக்கு போகிறதுக்கான ஒரு நடைபாதை இருக்குது. அதில் மாட்டு வண்டிக்கு டென் ருபீஸ் வாங்கி கூப்பிட்டு போகிறாங்க. நம்மளால் நடக்க முடியாமல் இல்லை, நம்ம டென் ருபீஸ் கொடுத்து எதுக்கு போனோம்னா மாட்டு வண்டியில் போகிற ஃபீல் வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்காக போகும்போது அதில் போயிட்டு வரும்போது நடந்து வந்துட்டோம். சென்டருக்குள்ளே வந்து கேமரா அலௌட் கிடையாது, ஃபோன் அலௌடு, எதுவுமே அலௌட் கிடையாது. அதனால் ரிலாக்ஸ்டாக அந்த உள்ளே போயிட்டு அந்த மெடிடேஷன் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். இதில் மாட்டு வண்டியில் போகிற வரைக்கும் தான் இருக்குது. என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போசுமாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காணவல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
Stay tuned with one and only vlogs and more videos உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் one and only vlogs.
என்ன சவுண்டு?